Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களின் தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் Nithya Mariappan Audio Novels சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே சக்தி.
கண்ணாமூச்சி 10. மனித உடற்கூறியலின்படி டோபமைன், செரோட்டோனின் போன்ற ஹார்மோன்கள் தான் நமக்கு மகிழ்ச்சியான மனநிலையை உண்டாக்கி நம்மை மகிழ்ச்சியாக வைக்கின்றனவாம். அது என்னவோ, சந்திரன் என் அருகே இருக்கும் போதும், அவனது பார்வை என்னை தீண்டும் போதும், அவனது ஸ்பரிசத்தை நான் உணரும் போதும் இவை கணிசமாய் சுரக்கின்றனவோ. ஏனெனில் அவனது அருகாமை கொடுக்கும் மகிழ்ச்சியாக மனநிலையை வேறெந்த விஷயமும் எனக்கு கொடுத்ததில்லை. ரோஹிணியின் டைரி குறிப்பில் இருந்து. ரோஹிணியும் உதயச்சந்திரனும் ஊட்டியிலிருந்து காரிலேயே அம்பலம்புழாவில் இருந்து தங்களது இல்லத்திற்கு வந்துவிட்டனர். நவரக்கல் கோவில் சாலையில் பசுமை சூழ்ந்த இடத்தில் அமைந்திருந்தது அவர்களின் இல்லம். விருந்தினர்கள் வந்தால் தங்குவதற்காக கீழ்த்தரத்தில் இரண்டும் மாடியில் ஒன்றுமாக 3 படுக்கறைகள், மாடுலர் கிச்சன், பரந்து விரிந்த ஹால் மற்றும் பெரிய வரவேற்புடன் கூடிய அந்த 3 BHK வீட்டில் உதயச்சந்திரன் சொன்னது போல பால்கனி பெரியதாக செடிகள் வளர்க்கும் அளவுக்கு அமைந்திருந்தது. அவன் சொல்லாத ஒன்று வீட்டை சுற்றி இருந்த காலியிடம் தோட்டத்திற்காக விடப்பட்டதேதான். அதை கண்டதுமே ரோஹிணியின் மனதில் அந்த இடத்தில் என்னென்ன செடி கொடிகளை நட்டு வளர்க்கலாம் என்ற திட்டம் உதயமாகிவிட்டது. செடிகள் தான் இல்லையே தவிர 4 நெடி உயர்ந்த விருட்சங்கள் மூளைக்கொன்றாய் வளர்ந்து வீட்டிற்கு நிழலை வாரி இறைத்தன. விருட்சங்கள் கொடையாக இயற்கை காற்று வீட்டிற்குள் தாராளமாக வந்து செல்லும் வகையில் பெரிய ஜன்னல்கள் வேறு அமைக்கப்பட்டிருந்தன. ரோஹிணிக்கு முதல் பார்வையிலேயே வீட்டை பிடித்து விட்டது. ஏற்கனவே உதயச்சந்திரன் அவர்களின் உடைமைகளை அங்கு கொண்டு வந்து விட்டதால் தேனிலவுக்கு எடுத்து சென்றவை மட்டும் துவைத்து அடுக்கும் வேலை அவளுக்கு. அடுத்ததாக அவள் செய்தது பூஜை அறையை ஒழுங்குபடுத்தியதுதான். பின்னர் ஆரம்பித்த வீட்டை சுத்தம் செய்து தங்களுக்காக ஜாகையாக மாற்றும் வேலையே ஒரு நாள் முழுவதுமே ஆக்கிரமித்து கொண்டது. உதயச்சந்திரன் மனைவிக்கு ஒத்தாசை செய்தவன் அன்றைய தினம் 3 வேளை உணவையும் ஸ்விக்கி மூலம் வரவழைத்துக் கொண்டான். அவசர கதியில் காலை உணவை உண்டிருந்த இருவரும் வேலையை முடித்துவிட்டு ஆறாமற மதிய உணவை ருசித்தனர். சாப்பாட்டுடனே அவனது பணியிடம் இதர வசதிகள் பற்றி அவளுக்கு தெரிவித்தான். என்னோட பேங்க் கச்சேரி ஜங்ஷன் ஏரியால இருக்கு. இந்த ரோடை கிராஸ் பண்ணா சூப்பர் மார்க்கெட் இருக்கு. ஸோ ப்ரொவிஷன்ஸ் வாங்குறதுக்கு சிரமப்பட வேண்டாம். இங்கே ஸ்ரீ கிருஷ்ணா டெம்பிள் ரொம்ப ஃபேமஸா ரோஹிணி. ஒரு சண்டே அங்கே போயிட்டு வரலாம். சுற்றி சுற்றி நிறைய டெம்பிள்ஸ், ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜ் இருக்கிற ஏரியா. 1 வீக் போகட்டும். உனக்கு இந்த ஏரியா பழகுனதும் ஸ்கூலில் வேக்கன்சி இருக்கான்னு விசாரிப்போம்.
இருவரும் பேசியபடியே உணவை முடித்து கொண்டனர். மளிகை பொருட்கள், பால், தயிர் போன்ற அத்தியாவசிய பொருட்களை வாங்கி வந்த பின்னர் உதயச்சந்திரன் அவனது பணி நிமித்தமாக வங்கி மேலாளரிடம் பேசவும் ரோஹிணி அவர்களது அறையையும் பால்கனியையும் சுற்றி சுற்றி வந்தாள். மாலை மங்கிய நேரம். முகம் கழுவி பூஜை அறைக்குள் நுழைந்தவள் விளக்கேற்றி கந்தசஷ்டி கவசத்தை முணுமுணுத்துவிட்டு தந்தை கொடுத்திருந்த திருநீற்று மரவையில் இருந்து மோதிர விரலால் தொட்டு நெற்றியில் சிறு கீற்றாக பூசிக்கொண்டாள். உதயச்சந்திரன் தனது அலுவல் ரீதியான பேச்சுவார்த்தைகளை முடித்துவிட்டு வரவும் ஆளுக்கு ஒரு கோப்பை காப்பியுடன் வீட்டின் வெளி வராண்டாவில் அமர்ந்தனர் இருவரும். அப்படியே பக்கத்துல நர்சரி ஏதாச்சும் இருக்கான்னு விசாரிங்க உதய். இங்க நிறைய இடம் இருக்குல்ல, அழகா கார்டன் போடலாம். உதயச்சந்திரன் சரி என தலையசைத்தவன் மனைவியுடன் விளக்குகள் வாரி இறைத்த பால் ஒளியில் வீட்டை சுற்றிலும் கிடந்த காலியிடத்தை நோட்டமிட்டான். வளமான மண்தான், ஆனால் ஆங்காங்கே பெரிய பெரிய பொந்துகள் போட்டிருக்கவும் புருவம் சுருக்கியவன், லுக், இந்த மாதிரி பொந்து இருந்துச்சுன்னா கண்டிப்பா இங்க பெருச்சாளி நடமாட்டம் இருக்கும். நம்ம என்ன செடி வச்சாலும் வேர்ல தோண்டி நாசம் பண்ணிடு ரோஹிணி என்கவும் ரோஹிணி உதட்டை பிதுக்கினாள். வேற ஏதாச்சும் ஆல்டர்னேட் வே இருக்கான்னு யோசிங்களேன், நீங்க தான் ரொம்ப ஸ்மார்ட் ஆச்சே. கணவனை தூண்டி விட்டவள் அவன் யோசனையில் ஆளவும் மெதுவாய் காலியிடத்தில் நடை போட்டாள். பெரிய விருட்சங்களாக வளர்ந்து நின்ற மரங்களின் பறவைகளின் ஆக்கிரமிப்பு அதிகம் என்பதை அவற்றின் கீச்சு கீச்சென்ற சத்தமும் ரெக்கைகள் படபடக்கும் ஒளியும் சொல்லாமல் சொன்னது. அப்போ டெய்லி மார்னிங் பேட்ஸோட சவுண்டு தான் நமக்கு அலாரம் டியூன். பைக்கும் காரும் கிராஸ் ஆகிற சத்தத்துல கண் முழிச்ச உனக்கு எப்பேற்பட்ட அதிர்ஷ்டம் பாரு ரோஹிணி. தனக்கு தானே சொல்லிக் கொண்டவள் உதயச்சந்திரனின் ரோஹிணி என்ற அழைப்பில் அவன் நின்று கொண்டிருக்கும் இடத்திற்கு சென்றாள். I have an idea. Open way garden வச்சாதானே பெருச்சாளி அட்டகாசம் பண்ணும். நம்ம கிரீன் ஹவுஸ் கார்டன் வச்சா என்ன? கணவனது யோசனையில் முகம் மலர்ந்தவள் உடனே சோர்ந்தும் போனாள். அதுக்கு கொஞ்சம் செலவாகுமே உதய். சோ what? நீ என்ன நகை வேணும், லக்ஸரி திங்ஸ் வேணும்னு ஆசைப்படுற? காலி இடத்துல தோட்டம் போடணும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா யோசிக்கிற. உன்னோட இந்த சின்ன ஆசையை கூடவா என்னால் நிறைவேற்ற முடியாது? ரோஹிணி சந்தோஷ மிகுதியில் கணவனை அணைத்து கொண்டவள் thank you so much Uday என்று கூற, your way of thanking is so pure and childish என்றான் அவன் கண்களில் குறும்பு கூத்தாட. ரோஹிணிக்கு அவன் சொல்ல வருவது புரியாமலா இருந்திருக்கும்? புரிந்துவிட்டது என்பதன் அடையாளம்தான் அனிச்சையாக அவனது கண்ண கதப்புகளில் ஏறிய நாண சிவப்பு. இன்னும் அணைத்தபடியே வெக்கம் மேலிட நின்றவளின் கன்னங்களில் ஏறிய சிவப்பு அந்நேரம் இடம் பொருள் ஏவலை மறக்க செய்து உதயச்சந்திரனை பித்தனாக்கியது. விளைவு அந்த சிவப்பை இன்னும் அதிகரிப்பதாய் அவனது இதழ்கள் அவள் கன்னத்தில் முத்த கோலமிட துவங்கியது. அந்த காதல் கணவனது முத்தத்தில் மெல்ல மெல்ல உருக துவங்கியவள் அடுத்து அவனது இதழ் முற்றுகையிட அவளது இதழை தேடவும் சுதாரித்தாள். எனவே உதயச்சந்திரனுடைய இதழ்கள் அடுத்த கட்டமாய் தீண்டியது என்னவோ ரோஹிணியின் தளர் விரல்களை தான். அந்த தீண்டலில் ஏமாற்றத்தை உணர்ந்தாலும் அடுத்த நொடி அவளின் சிறிய நாசியில் முத்தமிட்டு தனது ஏமாற்றத்தை போக்கிக் கொண்டான் அவள் கணவன். ரோஹிணி பேச்சின்றி நின்றவள் எங்கோ ஒலித்த பறவையின் குரலில் மோன நிலையிலிருந்து விடுபட்டாள். குறும்போடு காதலும் சரிவிகதமாய் நிரம்பிய கண்களுடன் நின்ற கணவன் நிற்கவும் செல்லமாக அவன் கன்னத்தில் அடித்தாள் அவள். இந்த ரோமியோ அவதாரம் எடுக்கிறதெல்லாம் ஷெடியூலை ஃபாலோ பண்ண மாட்டீங்களா மிஸ்டர் டேமேஜர்? நீ எப்படி சான்ஸ் கிடைக்கிறப்பெல்லாம் என்ன கலாய்க்கிறியோ அதே மாதிரி நான் சான்ஸ் கிடைக்கிறப்பெல்லாம் ரோமியோ அவதாரம் எடுக்கிறேன். இதுக்கெல்லாம் ஷெட்யூல் போட்டா சரியா வராதுல்ல? அது சரி, இதுல மட்டும்தான் சார் ரொம்ப தெளிவு. கேலியாய் ராகம் போல் இழுத்து பொழிந்தவளிடம், இதுக்கு மேல இங்க நின்னா சைனஸ் போதுரம் உன்னை பாடா படுத்த ஆரம்பிச்சிடும், வா உள்ள போகலாம் என்றவன் அவளுடன் வீட்டிற்கு சென்று விட்டான். பின்னர் பிறந்த வீட்டு சீராய் வந்த வீட்டு உபயோகப் பொருட்களை தவிர்த்து இன்னும் என்னென்ன அடிப்படை தேவைகள் என்பதை இருவருமாக சேர்ந்து பட்டியலிட்டனர். இன்வெர்டர், டிவி, வேக்யூம் கிளீனர் இதெல்லாம் மஸ்ட். இண்டக்ஷன் இருக்கு, ஸோ சிலிண்டர் வர வரைக்கும் சமாளிச்சுக்கலாம். தேவைகளை பட்டியலிட்டாள் ரோஹிணி. இவை அனைத்தையும் வார இறுதி விடுமுறைக்கு ஒத்தி வைத்தவர்கள் குளிர்பதன பெட்டியிலிருந்த உணவுப் பொட்டலங்களை சூடுபடுத்தி சாப்பிட்டு விட்டு இரவுணவை முடித்து கொண்டனர். மறுநாள் காலையில் தனக்கு காலை உணவு வேண்டாம் என கூறிய கணவனை அதட்டி உரட்டி 4 இட்லிகள் விழுங்க செய்து மதியத்திற்கு சாதத்தோடு சாம்பாரும் உருளைக்கிழங்கு புட்டும் செய்து டப்பாவில் அடைத்துதான் அனுப்பினாள் ரோஹிணி. ஒழுங்கா காலி பண்ணிடணும், ஃபுல் சாப்பாடையும் நீங்க மட்டும்தான் சாப்பிடணும் என்ற மிரட்டல் வேறு இலவச இணைப்பாய் வரவும் தலையாட்டி விட்டு காரை கிளப்பினான் உதயச்சந்திரன். கச்சேரி ஜங்ஷன் பகுதியில் பெரிய வணிக வளாக கட்டடத்தின் கரைதரத்தில் அமைந்திருந்தது அவன் பணியாற்றும் சவுத் இந்தியன் வங்கியின் அம்பலம்புழா கிளை அலுவலகம். முதல் நாளன்று ஒருவித படபடப்புடன் வந்தவனை அவனது சக பணியாளர்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். சீஃப் மேனேஜரான பிரதீப் கோவைக்காரர் என்பதால் உதயச்சந்திரனுக்கு மற்ற அனைவரையும் அறிமுகப்படுத்தி வைத்தார். இவங்க கிளர்க் சவிதா, இவங்க நேம் அல்போசிஸ், நம்ம பேங்கோட அப்ரைசர், இவர்தான் கேஷியர் விஜின் வர்கீஸ். ஒருவொருவராக அறிமுகப்படுத்தியவர் வங்கி அதிகாரிகளுக்கு பிரத்யேகமாக வழங்கப்படும் சலுகைக்கான நடைமுறைகளை சீக்கிரம் முடித்து விடும்படி அவனிடம் கேட்டுக்கொண்டார். அவனுக்கும் ரோஹிணிக்குமான மருத்துவ காப்பீடு, ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ், எரிபொருளுக்கான அலவன்ஸ் போன்ற சலுகைக்கான அலுவலக நடைமுறைகளும் வழக்கமான அலுவல்களும் அவனது பணியின் முதல் நாளை விளங்கிக் கொண்டன. மதிய உணவு இடைவெளியின் போது சீனியர் மேனேஜரிடமே நர்சரி குறித்து விசாரித்தான் உதயச்சந்திரன்.
உங்க வீடு இருக்க ஏரியால நர்சரி இருக்கு உதய். எல்லா வகையான பிளான்ஸும் அங்க இருக்கும். பொதுவா என் பொண்ணு பர்த்டேக்கு மரம் நடுறது வழக்கம். அதுக்கு பாஸ்ட் 2 இயர்ஸா அந்த நர்சரியில தான் நாங்க சாப்ளிங் வாங்குறோம். அப்படியே இங்க கிரீன் ஹவுஸ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணித்தர ஆள்கள் இருக்காங்களா பிரதீப் சார்? என் ஒய்ஃப் ஒரு நேச்சர் லவ்வர். அவளுக்கு கார்டன் வைக்கணும்னு ஆசை. ஆனா வீடு இருக்க ஏரியால பெருச்சாளி தொந்தரவு இருக்கும்னு தோணுது. அதான் கிரீன் ஹவுஸ்ல வச்சு வளர்ப்போம்னு அவகிட்ட சொல்லியிருக்கேன். இங்க டெரஸ் கார்டன் ஆளுங்க இருக்காங்க உதய். பட் கிரீன் ஹவுஸ் அவ்வளவா இங்க பிரபலமாகல. Not a big deal. நீங்க ஃபாரினர்ஸோட கார்டன் பிளாக்ல DIY green house setup பத்தி வீடியோ இருக்கும். அதை ரெஃபர் பண்ணுனா நீங்களும் உங்க ஒய்ஃபும் சேர்ந்தே வேலையை முடிச்சிடலாம். அதுக்காக எக்யூப்மெண்ட்ஸை நீங்க அமேசான் ஃப்ளிப்கார்ட்ல ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த கார்டன் வேலையை நீங்களும் உங்க ஒய்ஃபும் சேர்ந்து செய்யறதுல 3 நன்மை இருக்கு. உதயச்சந்திரன் என்னவென வினவ, இப்ப நீங்க இதுக்குன்னு வேலையாளுங்களை வச்சா ரா மெட்டீரியலோட சேர்ந்து அவங்களுக்கு சேலரி எக்கச்சக்க செலவு இருக்கும். நம்மளே பண்ணிட்டோம்னா காஸ்ட் சேவிங் தானே என்றார் பிரதீப். Good point. Next. பொதுவா நம்மள மாதிரி ஆபீஸ் ஒர்க்கர்ஸ்க்கு சண்டே பொழுது போகவே செய்யாது உதய். இப்ப கார்டனிங் வேலையை நீங்களே செஞ்சா அன்னைக்கு நாள் போனதே தெரியாது. இதுவும் வேலிட் பாயிண்ட் தான். கடைசி பாயிண்ட் என்ன sir? Last but not least, நீங்க ஸ்ரத்தை எடுத்து கிரீன் ஹவுஸ் வேலையை முழுக்க செஞ்சீங்கன்னா உங்க ஒய்ஃபுக்கு உங்க மேல எக்ஸ்ட்ராவா பாசம் வரும். நம்ம ஹஸ்பண்ட் நமக்காக எல்லா வேலையும் இழுத்துட்டு போட்டு செய்யறாரேன்னு உருகி போயிடுவாங்க. சோ இந்த வேலை கட்டாயம் அவங்களோட குட் புக்ல உங்க நேமை எழுதும். கல்யாணமான புதுசுல நம்ம பேரை அதுல எழுதுனாதான் உண்டு. எவ்வித அலட்டலும் இன்றி பிரதீப் இயல்பாய் உரையாடிய விதத்தில் உதயச்சந்திரன் மனதில் அவருக்கென ஒரு இடம் முதல் நாளிலேயே உண்டாகிவிட்டது. அதன் விளைவாக ரோஹிணியின் மிரட்டலை மீறி தனது சாம்பாரையும் உருளைக்கிழங்கு புட்டையும் அவருடன் பகிர்ந்து கொண்டான். பிரதீப்பும் தனது பிசிபேலாபாத்தை அவனுக்கு அளித்தவர், இன்னைக்கு என் கூட சாப்பிட ஓகே சொன்னதுக்கான பனிஷ்மெண்ட் இது என்று கூற உதயச்சந்திரனால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. அவரது கலகலப்பான சுபாவம் ரோஹிணியை நினைவுபடுத்தியது அவனுக்கு. உடனே அவளது மொபைலுக்கு அழைத்தவன் உறக்க கலக்கத்துடன் அவள் குரல் கேட்கவும், ஏய் தூங்கு மூஞ்சி, சாப்பிட்டியா இல்லையா என்று வினவ எந்த கேள்விக்கும் கன கச்சிதமான பதில்களை தயாராக வைத்திருக்கும் அவன் மனைவி இக்கேள்விக்கும் யோசிக்காது பதிலளித்தாள். சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. அது என்ன தூங்கு மூஞ்சின்னு கிண்டல் பண்றீங்க? நைட்டு ஒழுங்கா தூங்க விட்டா நான் ஏன் பகல்ல இப்படி தூங்கி வளையறனாம்? அவனை மடக்குவதற்காக கேட்ட கேள்வி அது. ஆனால் உதயச்சந்திரனுக்கு சிரிப்பையே கொடுத்தது. கேட்டவளும் பிற்பாடுதான் அர்த்தத்தை புரிந்து கொண்டமையால் பேச்சை லாகவமாக வேறு திசைக்கு மாற்றினாள். நான் கொடுத்த லஞ்சை ஃபுல்லா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு மேடம், ஒரு பருக்க கூட மிச்சமில்ல. Is it? குடும்ப இஸ்திரி பதவிக்கு வந்ததும் என்னோட முதல் சமையல் இது. எப்படி இருந்துச்சு உதய்?
Not bad, சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. வெகு சாதாரணமாக பதில் வரவும் வெகுண்டெழுந்தாள் ரோஹிணி. சாப்பாடுனா சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும், பின்ன குப்பை தொட்டில கொட்டுற மாதிரியா இருக்கும்? இது ஒரு காம்ப்ளிமெண்ட்னு சொல்ல வந்துட்டீங்க. இரு மேன், இதுக்கு பழி வாங்குற விதமா இன்னைக்கு நைட் டின்னரை பிளான் பண்றேன். சரவெடியாய் அவள் படபடத்ததில் உதயச்சந்திரன் பொங்கி வந்த சிரிப்பை அடக்க பெரும்பாடுபட்டான். ரொம்ப சிரிக்காதீங்க, அப்புறம் உங்க 32 பல்லும் கொட்டி பொக்கவாய் பரமசிவனா மாறிடுவீங்கன்னு சாபம் விட்டுடுவேன். சரிங்க லேடி விஸ்வாமித்திரரே, நான் பயந்துட்டேன். உங்க லஞ்ச் எப்படி இருந்துச்சுன்னு வீட்டுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். ரோஹிணியிடம் பேசி முடித்தவனின் இதழில் இன்னுமே சிரிப்பு அகலவில்லை. பொதுவாக எந்த உணர்வையும் வெளிப்படையாக காட்டுவது என்பது அவனது ஜீனில் இல்லாத பழக்கம். நம் ஜீனில் இல்லாத பழக்கம் சகவாச தோஷத்தால் நமக்கு தொற்றிக்கொள்ளும் வாய்ப்புள்ளதல்லவா? அப்படிதான் மனதில் நினைப்பதை மறைக்காமல் வெளிக்காட்டும் ரோஹிணியுடனான மனவாழ்க்கையின் அழகிய நாட்கள் உதயச்சந்திரனை கூட உணர்ச்சிகளை அழகாக கையாள தெரிந்தவனாக மாற்றிவிட்டன.